ஜூப்ளி ஹில்ஸ் ஹவுசிங் சொசைட்டியில் 600 சதுரடியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனையில தான் ஒரு பிரச்சனையாக இருக்கு. 600 சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய குடியிருப்புடைய உரிமை தொடர்பான கடன் மீட்பு தீர்ப்பாயத்துடைய தீர்ப்பை எதிர்த்து தெலுங்கு சினிமாவுடைய முன்னணி நடிகர் ஜூனியர் NTR Telangana உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது 2003வது வருஷத்துல ஜூனியர் NTR அந்த பிளாட்டை கீதா அப்படின்ற ஒரு பெண் கிட்ட இருந்து 36 லட்சத்துக்கு வாங்கி கட்டடம் கட்டியிருக்காரு. வாங்கும்போது சட்டப்படி எல்லா அனுமதிகளுமே வாங்கியிருக்காரு. அதே வருஷத்துல வீடு கட்டக்கூடிய அந்த வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இந்த குடியிருப்புடைய தற்போதைய மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டா 24 கோடி. இந்த இடத்துல தான் இப்ப தகராறு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, நிறைய பேங்க்ல இருந்து வந்து அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கடன் வாங்கியிருக்காங்க. சோ அந்த நிலத்துடைய உரிமையை ஜூனியர் NTRக்கு மாத்தினாலுமே கூட 1996வது வருஷத்துல பேங்க்ல கடன் வாங்குறதுனால இப்போ அந்த உரிமையாளர் ஜூனியர் NTRக்கு கடனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய நோட்டீஸ் எல்லாமே வந்திருக்கு. இந்த செய்தியை ஜூனியர் NTR சைட்ல இருந்து அவங்க தரப்பு திட்டவட்டமா மறுத்திருக்காங்க. 2013லயே NTR அந்த இடத்தை வேற ஒருத்தவங்களுக்கு வித்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் அவருக்கும் இந்த இடத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஸோ இந்த விவகாரத்துல அவருடைய பேரை சிக்க வைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தரப்புல இருந்து கோரிக்கை கொடுத்திருக்காங்க.